வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சுடிதார் பேண்ட்டு ஸ்கூல் யூனிஃபார்ம். போன வீடியோவில் வந்து டாப்பு கட் பண்ணி தைச்சிருக்கிறோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து பேண்ட்டு தைக்கிறத பார்க்கலாம். இப்போ பேண்ட்டை வந்து இப்போ ஆனந்த் தான் தைக்க போகிறாரு, டாப்பை அவர் தான் தைச்சி காமிச்சார். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா டாப்பை வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே தைங்க, சரியா?
சரிங்க.
ஓகே, இந்த பேண்ட்டு cutting and stitching வந்து எப்படின்றத பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இந்த பேண்ட்டு வெட்டுறதை பாருங்கள். இது வந்து செமி பட்டை எல்லா ஸ்கூலுக்கு வந்து மீடியம் லூஸ் தான் வரும். இப்போ அதே மாதிரி இப்போது 4 மடிப்பு பாருங்கள். இது ரெண்டாக மடித்து வச்சுருக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பீஸு இப்போது ரெண்டும் கரெக்டாக போட்டு லெவலாக போட்டுருங்க. ஃபஸ்ட்டு மேலே ஒரு கோடு போடுவோம். இப்போ பேண்ட்டு உயரம் பார்த்தீங்கன்னா 38, சீட்டு வந்து 30, இது ரெண்டு அளவு தான். பாட்டம் போட்டிங்கன்னா 12.5. இப்போ மேலே பாருங்கள், இந்த மேலே வந்து 6 இன்ச்சு விட்டுருங்க, மேலே பட்டி வர்றது. இப்போ இங்கேருந்து 6 இன்ச்சு விட்டுட்டு தான் உயரம் வந்து 38, 38 ஒரு மார்க்கு. இது பாட்டம் வந்து ஃபோல்டிங் ஒரு லைன் போட்டுங்க, இது மடிக்கிறதுக்கு. இப்போ சீட்டு பார்த்தீங்கன்னா இது 30 சீட்டு. இதை மூணாக பிரிச்சிங்கன்னா 10 இன்ச்சு வருது. இது சின்னது தான். மேலேருந்தே வந்து 10 இன்ச்சு வைக்கணும். சீட்டை மூணாக பிரிச்சிங்கன்னா 10, இது 10 தான் இறக்கும். இது சின்ன சைஸு. இப்போ நம்ம இங்கே ஒரு கோடு போட்டுருவோம். இப்போ பாட்டம் வந்து 12.5, 12.5 பாதி 6.25. 6.25 ஒரு மார்க் பண்ணிட்டு இப்போ பாருங்கள், இருக்கிற துணியை வந்து அப்படியே நீங்கள் பிடிச்சிங்கன்னா கரெக்டாக வரும். இதை ஸ்ட்ரைட் ஒரு மார்க் போட்டுருங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பெண்டு ஸ்கேல் வச்சு லைட்டாக பெண்டு கொடுங்க. இப்போ இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு லைட் கவ். இப்போது இது ரெடி அளவாயிடுச்சு. இது வந்து எக்ஸ்ட்ரா துணி, இது எக்ஸ்ட்ரா துணி ஒரு லைன் போட்டுருங்க. இப்போ வந்து பாட்டம் அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போது பேண்ட் வெட்டியாச்சு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இடுப்பு பட்டி. இடுப்பு பட்டி பார்த்தீங்கன்னா மேலே ஃபோல்டிங்க்கு ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த பட்டி வந்து 7 இன்ச்சு வைப்போம். இப்போ வந்து சீட்டு வந்து 30, சீட்டு 30 நாலாக பிரிச்சிங்கன்னா 7.5, 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா லூஸ். அதே மாதிரி இங்கேயும் 7.5, 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா லூஸு. இப்போ இதை நம்ம லைன் போட்டுக்கலாம். இது வந்து ரெடி அளவு. இது வந்து எக்ஸ்ட்ரா ஃப்ரண்ட்டில் மடிக்கிறதுக்கு. இதை நான் கட் பண்ணிடுறேன். இந்த இடத்துல ஒரு மார்க்கு. இப்போ நண்பர்களே, இப்போ வந்து பேண்ட்டு வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் கட் பண்ணியாச்சு. இதை வந்து தைக்கிறத பார்ப்போம். நம்ம ஆனந்த் வந்து தைச்சு காட்டுவார்.
நண்பர்களே, இப்போ பாருங்கள், பேண்ட்டு யூனிஃபார்ம் தச்சு காமிக்க போகிறேன். கால் பட்டி கேன்வாஸ் வச்சு அடிக்கணும். இப்போது கேன்வாஸ் வச்சு தைக்கிறேன் பாருங்கள். ஓரத்தில் ஒரு ஹாஃப் இன்ச்சு துணி வர மாதிரி கேன்வாஸ் வச்சு அடிச்சிங்க. இப்போ கேன்வாஸ் வச்சுட்டு இதை மடிச்சு அடிக்கிறேன் பாருங்கள். இப்போது அப்படியே திருப்பி மேலே ஒரு தையல், எட்ஜி ஓரத்தில் போடுங்க. பாருங்க, ஓரத்தில் எட்ஜி தையலுக்கு அப்படியே திருப்பி இன்னொரு தையல் போடுங்க. இல்லை ஓரத்தில் அது பக்கத்துலேயே இன்னொரு தையல் போடுங்க. அதே மாதிரி இது பக்கத்துலேயே இன்னொரு தையல் நேராக வரணும். பாருங்க, ஃபினிஷிங் இப்படி தான் அடிக்கணும். கால் பட்டி பாருங்கள், இந்த காலை ஜாயின் பண்ண போகிறோம். கால் ஜாயின் பண்ண போகிறோம். பாருங்கள், மறுபடியும் இன்னொரு தையல் ஒன்று போட்டுருங்க. முனையில் ரஃப் பண்ணிக்கோங்க, பிரியாது இருக்கும். மறுபடியும் நெக்ஸ்ட் கால் ஜாயின் பண்ணலாம். இது அடுத்த கால் எப்படி மார்க் பண்ணி எப்படி ஜாயின் பண்ணணும்னு பாருங்கள். ஒரே ஈவனாக வரணும். அதுக்கோசம் இந்த தையல் போட்டிருக்க ஸ்டைல்லே கொஞ்சம் டிசியில் ஒரு மார்க் போட்டுக்கோங்க. அப்போ தான் ரெண்டு காலும் ஈவனாக இருக்கும். எட்ஜில் ஒரு ரஃப் பண்ணிக்கோங்க. பாருங்க, ரெண்டாவது கால் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு இதோட வந்து ஜாயின் பண்ணணும். பாருங்கள், இப்போ பாருங்க, கால் ஒரு கால் திருப்பி உள்ளே ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ண போகிறோம். ஒரு சைடில் ஒரே பக்கத்தில் ஈவனாக வர மாதிரி அந்த ஜாயிண்ட் வந்து ஒரு சைடாக தள்ளிக்கங்க.
இப்போ ரெண்டு கால் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போது மேல் பட்டியை ஜாயின் பண்ணலாம். இப்போ மேல் பட்டியை ஜாயின் பண்ண பாருங்க. இப்போது ஒரு அரை இன்ச்சு கேப்பில் ஓப்பன் மாதிரி வச்சுக்கோங்க. மறுபடியும் இதில் ஒரு ஹாஃப் இன்ச்சு கேப் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஜாயின் பண்ணியாச்சு. இந்த நாடாக்கு வந்து இங்கேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு கேப்பில் தையல் நிறுத்திக்கணும். இப்போது அதை எடுத்து போட்டு பொளந்து கீறிக்குங்க. கீறிக்கின்னு சைடில் மடிச்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடும் அதே மாதிரி ஈவனாக மடிச்சு வச்சுக்கோங்க. அந்த சென்டர் கேப் விட்டது இந்த மாதிரி வரும். இது வந்து நாடாக்கு. நெக்ஸ்ட்டு இந்த பக்கம் ஜாயின் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு இந்த பக்கம் ஜாயின் பண்ணியாச்சு. மறுபடியும் அதை அந்த பக்கம் பண்ண மாதிரி இந்த சைடு கீறி ஒரு தையல் ஒன்று போட்டுக்கோங்க ரெண்டு பக்கமும். அதே மாதிரி இந்த சைடும் மடிச்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், ரவுண்ட் பண்ணியாச்சு. இப்போ நாடாக்கு மடிச்சு அடிக்கணும். பாருங்கள், ஃபோல்டிங் பண்ணிடும். ஒரு ஹாஃப் இன்ச்சு மடிச்சு வச்சுக்கோங்க.
பாருங்கள், இப்படி மடிச்சு வச்சு இதில் தான் நாடா வரணும். நாடா மடிச்சு ஒரு 1 இன்ச்சு அகலம் பட்டி வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஒரே ஈவனாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி மடிச்சு வச்சுட்டு இந்த மாதிரி சென்டரில் கேப் வர மாதிரி விட்டுங்க. பாருங்கள், இதில் ஒரு அரைக்கட் பண்ணிக்கோங்க சென்ட்ரு, இதில் ஒரு சென்ட்ரு அரைக்கட் பண்ணிக்கோங்க, இங்கே சென்ட்ரு. இப்போ ஃப்ரண்ட்டு மட்டும் ஃபில்ட்டு வச்சுக்கலாம். இது சைடு சென்ட்ரு, இதுலேருந்து ஜாயின் பண்ணுங்க பேக் வரைக்கும். இந்த சென்ட்ரு இங்கே தான் நிறுத்திட்டு இங்கேருந்து ஃப்ரண்ட்டு, இதுலேருந்து ஃபில்ட்டு வைங்க. ஃபில்ட்டு வந்து ஒரே ஈவனாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த சென்டர்லேருந்து 1 இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி ஒரு ஃபில்ட்டு மச்சிக்கங்க. 1 inch gap, 1 inch felt.
பாருங்க, சுடிதார் பேண்ட்டு ஜாயின் பண்ணியாச்சு பாருங்க.